நெல்லையம்பதியிலே பிட்டாபுரம் என்று ஒரு அற்புதமான பதி இருக்கின்றது. இந்த பிட்டாபுரத்தில்தான் பிட்டாபுரத்தம்மை இருந்து அருளாட்சி புரிகின்றார். அந்த பிட்டாபுரத்தம்மையின் சன்னதியிலே அகோர விநாயகர் என்று ஒரு அற்புதமான விநாயகரின் சன்னதி இருக்கின்றது. இந்த விநாயகர் முன்னொரு காலத்தில் இன்றைக்கு பிட்டாபுரத்தம்மையின் ஆலயத்திற்கு பின்புறம் இருக்கும் மகாகணபதியின் இடத்தில் இருந்தாராம். சில குழப்பங்களினால் பெருமான் அகோரமாகி விட்டார். அங்கங்கள் பின்னப்பட்டு விட்டார். இவருக்கு பதிலாக புதியதாக ஒரு கணபதியின் திருமேனியை செய்து அவரை பிரதிஷ்டையும் செய்து விட்டனர். ஆனால் பிரதிஷ்டை செய்தவர்களின் கனவில் சென்று என்னுடைய சாநித்தியம் என்னுடனே இருக்கின்றது என்பதை பெருமான் உணர்த்தினாராம். அப்படி உணர்த்தியதனால் இந்த கணபதியை கொண்டு வந்து பிட்டாபுரத்தி அம்மையின் திருச்சன்னதி முற்றத்திலே வைத்து விட்டார்கள். இன்றைக்கும் அந்த மகாகணபதிக்கு பூஜை செய்யும் அன்பர்கள் இந்த அகோர விநாயகருக்கும் மகாகணபதிக்கும் ஒன்றென வஸ்திரம், மாலை முதலான மரியாதைகள் அனைத்தையும் செய்து வருகின்றனர். அவரை குறித்து அகோர விநாயகர் அட்டகம் என்ற அட்டகத்தை திருவைகுந்தம் சங்கரன் ஐயா அவர்கள் இயற்றியுள்ளார்கள். அதிலிருந்து ஒரு பாடல். திருச்சிற்றம்பலம். வேழமுகமும் விரிசெவியும் வெள்ளை மறுப்பும் வெந்நீரும் பேழை வயிறும் அரவணியும் பேரு வழங்கு நெடுங்கையும் ஏழை அடியேன் விழி கழிக்க எழிலார் காட்சி தந்தருள்வாய். கழையார் பிட்டாபுரமர்ந்து கழிக்கும் அகோர குஞ்சரமே. கழையார் பிட்டாபுரமர்ந்து கழிக்கும் அகோர குஞ்சரமே. எழிலார் காட்சி தந்தருள்வாய் ஏழை அடியேன் விழி கழிக்க. திருச்சிற்றம்பலம்.